சாஃப்டான கொழுக்கட்டை பண்றதுக்கு அரிசி ஊற வச்சு அரைச்செல்லாம் கஷ்டமே பட வேண்டாங்க. பச்சரிசி மாவு இருந்தா போதும். நான் சொல்ற மாதிரி பண்ணீங்கன்னா ஆறினாலும் சூப்பர் சாஃப்டா இருக்கிற மாதிரி கொழுக்கட்டை பண்ணலாம். நான் இன்னைக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கான பச்சரிசி மாவுங்க. இது வந்து வீட்டுல அரைச்சது, நீங்க கடையில வாங்கின மாவும் யூஸ் பண்ணிக்கலாம். வானலியில ட்ரையா எண்ணெய் எதுவும் ஊத்தாம சிம்ல வச்சு கொஞ்சம் நல்லா சூடாகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. நான் வறுத்து வச்ச மாவுல இருந்து ஒரு சின்ன கப்ல ஒரு கப் அளவுக்கு மாவு மட்டும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப அதே கப்ல ஒரு கப் அளவுக்கு தண்ணி. மாவு எடுக்கும் போது நல்லா தலை தட்டி எடுத்துக்கோங்க, நல்லா குவிச்சு எடுக்க கூடாது. அந்த தண்ணியோடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பொடி உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஒரு கொதி வர்ற வரைக்கும் விடுங்க. ஒரு கொதி வந்ததுமே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு அந்த மாவுல இந்த தண்ணியை ஊத்திரணும். அதாவது ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி கரெக்டா இருக்குங்க. ஊத்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிட்டீங்க அப்படின்னா நல்லா சாஃப்ட் ஆயிருங்க மாவு. இப்ப இதை மூடி வச்சுட்டு நம்ம வதக்கிக்கலாங்க. ஒரு வானலியில ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்திட்டு கடுகு, கொஞ்சம் கடலை பருப்பு, உளுந்து பருப்பு கொஞ்சம் அதிகமாவே சேர்த்துக்கலாங்க. இது சேர்த்துட்டு நான் கூடவே ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா நீள நீளமா கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இப்ப இது வந்து சேர்த்ததுமே பட்டு பட்டுன்னு வெடிக்குங்க. கொஞ்சம் சிம்ல வச்சுட்டு வறுத்து விட்டீங்கன்னா பச்சை மிளகாவும் நல்லா வெள்ளையா கலர் மாறிடும், பருப்பும் வறுபட்டுரும். இப்போ கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்திட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியா வெட்டிட்டு சேர்த்திட்டு சிம்ல வச்சு நல்லா வதக்கிக்கணும். இப்ப நீங்க பச்சை மிளகாய் இந்த மாதிரி வதக்கினாதான் நல்லா காரம் இறங்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இப்ப நம்ம தண்ணி ஊத்தி மூடி வச்சிருக்கோம் பாருங்க, அந்த மாவோட இந்த நம்ம வதக்கின பொருள் வந்து சேர்த்திக்கலாம். இந்த வெங்காயமோடவே வந்து நீங்க தேங்காய் துருவல் இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்துட்டு வதக்கிட்டு சேர்த்திக்கோங்க. நான் இன்னைக்கு தேங்காய் கட் பண்ணி சேர்க்கிறேன், அதனால வதக்காம அப்படியே சேர்க்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரிய பாத்திரத்துல மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கலந்துக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த தண்ணி நம்ம ஊத்தின தண்ணி கரெக்டா தான் இருக்கும். பட் இருந்தாலும் கொஞ்சம் வர வரன்னு ஆனதுனால சும்மா இத்தினூண்டு தண்ணி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தெளிச்சுக்கிறேன். இதுக்கு மேல தெளிக்க வேண்டாம். இப்போ அந்த பச்சை மிளகாய் எல்லாமே எடுத்துடலாங்க. ஏன்னா அது நம்ம கொழுக்கட்டையா பிடிச்சு வைக்கும் போது அங்கங்க வாயில கடிப்படும் போது காரமா இருக்கும். நம்ம காரம் இதுல நல்லா இறங்கி இருக்கும். அதனால அந்த பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு பாருங்க எவ்வளவு சூப்பரா வருது. அவ்வளவுதாங்க. இப்ப இட்லி பாத்திரத்துல தண்ணி ஊத்தி வச்சுட்டு இட்லி தட்டுல நம்ம கொழுக்கட்டைகளா புடிச்சு வச்சுக்கலாம். ரொம்ப ஒண்ணு மேல ஒண்ணு வைக்காம தனித்தனியா வைங்க. அவ்வளவுதாங்க. இட்லி பாத்திரத்துல தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா இந்த இட்லி தட்டை உள்ள வச்சுட்டு மூடி வச்சுட்டு கரெக்டா 10 நிமிஷம் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா கொழுக்கட்டை சூப்பரா வெந்துரும். எப்பயுமே கொழுக்கட்டை வந்து நம்ம மாவு அரைச்சு செஞ்சாலுமே சரி, ஃப்ரெஷ்ஷா சூடா சாப்பிடும் போது நல்லா சாஃப்டா இருக்கும். ஆறினதுக்கு அப்புறமா கெட்டியாயிரும். ஆனா நாங்க சொன்ன மாதிரி இந்த மாதிரி மாவு வறுத்து நல்லா சுடு தண்ணி போட்டு செஞ்சு பாருங்க, நல்லா ஆறினதுக்கு அப்புறமா கூட சாஃப்டாவே இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க, அப்புறமா கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவுதாங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா எடுத்துட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். வேணும்னா தொட்டுக்கறதுக்கு தேங்காய் சட்னி வச்சுக்கோங்க.